சங்கீதம் 27 8 முதல் 14 வரைக்கும். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாத பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. எனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற பொய்ச்சாட்சிகளுக்கு என்னை ஒப்புக்கொடாத பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. எனக்கு விரோதமாய் ஆக்கிரமித்து சீர்வுகளுக்கு என்னை ஒப்புக்கொடாத பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. எனக்கு சகாயம் செய்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் ரட்சிப்பின் தேவனாகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இருக்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உமது வழியை எனக்கு போதிக்கிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருக்கிற என் இருதயத்தை சிறப்படுத்துகிற ஆவியான தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் எதிராளி நிமித்தம் என்னை செவ்வையான பாதையிலே நடத்துகிற ஆவியான தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்ன கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உமது முகத்தை எனக்கு மறையாத தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. கோபத்துடனே உமது அடியேன் விலக்கி போடாத தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். என் தகப்பனும் என் தாய் என்னை கைவிட்டாலும் என்னை சேர்த்து கொள்கிற கர்த்தராகிய தேவனே உமக்கு தொழுது கொள்ளுகிறேன். என் ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காணச் செய்கிற தேவனை உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். என் மேல் யுத்தம் எழும்பினாலும் உம்மை நம்பிக்கையாக இருக்கச் செய்கிற தேவனை உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.